ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். அது எப்புட்றா ஒரு மனுஷனால இத்தனை ஃபீல்டில் கிங்காக வந்து திகழ முடியும்னு சொல்லிட்டு எனக்கு லிட்டரலாகவே தெரில. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று கிடையாது, பல நூறு வருடங்களுக்கு முன்னாடியே இன்னைக்கு டேல இருக்கிற மாடர்ன் விஷயங்கள்லாம் வந்துட்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் நான் சொல்லும்போது உங்களுக்கு தோணும், ஏன்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட்டை பற்றி பேச போறியா இல்லை பயங்கரமான ஆளை பற்றி பேச போறீங்கன்னா டெஃபினட்டாக தம்ப்நெயில் பார்த்தா உள்ளே வந்துருப்பீங்க. நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்ல கிடையாது. எஸ், நிஜமாவே லியோனார்டோ டாவின்சி அப்படின்ற ஒரு ஆள். நான் இந்த இவரை பற்றி தெரிஞ்சதுக்கு வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா, அவர் ஒரு பெயிண்டரு, நல்ல ஒரு ஓவியர், படங்கள்லாம் வரைவார், கொஞ்சம் கருத்துக்கள்லாம் சொல்லுவார் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவரை பற்றி படிக்கும்போது தான் தெரிய வருது, அது சும்மாடா, நான் மெயின்லாம் நிறையா வேறு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காரு. அவ்வளோ இன்வென்ஷன்ஸு, மேத்தமெட்டிக்ஸில் புலியாக இருந்திருக்கிறாரு, ஃபிசிக்ஸில் புலியாக இருந்திருக்கிறாரு, ஆர்கிடெக்டில் புலியாக இருந்திருக்கிறாரு, எவ்வளோ விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி அவருடைய லைஃப் ஸ்டோரிலாம் பார்க்க போகிறது கிடையாது. அவர் எழுதி வச்ச இன்வென்ஷன்ஸ் அது என்னன்றது பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கும் இன்றைக்கி இருக்கிற டே டு டே இன்வென்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே அதோடைய அட்வான்ஸ்டு வெர்ஷனாக தான் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கூட சேர்த்தி இந்த உலகத்தில் ஒரு 10 மிஸ்ட்ரி விஷயங்கள்ப்பா இன்ன வரைக்கும் வந்துட்டு ஆன்சரே கிடைக்கல அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதில் அந்த 10ல் லிஸ்ட் எடுத்தோம்னா டெஃபினட்டாக இந்த ஒரு விஷயம் அதில் இருக்கும். ஸோ ஒரு பெயிண்டிங், ஒரு தம்மாத்தோட பெயிண்டிங்கு, அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு விடை தெரியாமல் யார் இது, எப்படி போச்சு, அதுக்குள்ளே நிறையா இருக்குது, டீகோடிங்கு, குறியீடுகள்னு சொல்லிட்டு என்னென்னமோ சுற்றிக்கிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த பெயிண்டிங் யாரோடது, யார் அந்த பெயிண்டிங்கில் இருக்கா, அதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன சொல்ல வருது அந்த பெயிண்டிங் சொல்லிட்டு ஆன்சர் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அப்பேற்பட்ட பெயிண்டிங் மோனாலிசா, அதை வரைஞ்சவரும் லியோனார்டோ டாவின்சி தான் தெரியும் இல்லைங்களா. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு அவரோட இன்வென்ஷன்ஸ் ப்ளஸ் அவருடைய அந்த மிஸ்ட்ரிஃபுல் பெயிண்டிங் மோனாலிசா பற்றியும் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ முதல்ல நான் அவருடைய அந்த இன்வென்ஷன்ஸ்லேருந்தே நான் ஆரம்பிக்கிறேனே. இதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இந்த இன்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது அவர் அந்த காலத்தில் கண்டுபிடிக்கல, அதாவது வந்து ப்ராக்டிக்கலாக மெஷின்லாம் வச்சு உருவாக்கி அதை பண்ணி காட்டல, ஆனால் தியரட்டிக்கலாக வந்துட்டு பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த காலத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, டைம் ட்ராவல் அப்படின்றது வந்து பாசிபிள், ஆனால் தியரட்டிக்கலாக பாசிபிள், ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்துட்டு இப்போதைக்கு நமக்கு டெக்னாலஜி இல்லை, ஸோ அதனால பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி தான் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தியரட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக சாரி தியரட்டிக்கலாக வந்துட்டு பாசிபிளான விஷயத்த அவர் குறிப்புகளாக எழுதி வச்சிருக்காரு. அண்ட் கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் the விஷயம் அவர் அன்னைக்கு குறிப்புகளாக விட்டு போனது இன்றைக்கி நிஜ வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாமே. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏரியல் ஸ்க்ரூ. அதாவது என்னடா ஏரியல் ஸ்க்ரூ அப்படின்னா வந்து இது வந்து ஒரு மிஷின். இந்த மிஷின் என்ன பண்ணுவோம்னா ஒரு 4 பெடல் கொண்ட ஒரு மிஷின். இந்த பெடல்ஸை வந்து நம்ம அழுத்த அழுத்த அதோடைய அந்த ஒரு ஏரோடைனமிக் அந்த ஸ்ட்ரக்சர்னால அந்த மிஷின் வந்து லிட்ரலாக பறக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டால் வந்து இது வந்து ஒரு பறக்கும் மிஷின்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி ஹெலிகாப்டர்லேருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அசால்ட்டாக வந்துருச்சு. ஸோ அதனால இப்போ நமக்கு அது பெருசாக தெரியாமல் இருக்கலாம்னு தெரியல. ஆனால் அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு 500 600 வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக எந்த டெக்னாலஜி பூம் ஆகாத காலகட்டத்தில் இதுக்குண்டான எல்லா தியரிஸும் நான் சொல்கிறது அந்த மிஷின் எப்படி இருக்கும், எப்படி வந்து ஒர்க் ஆகும், எந்த ஆங்கிளில் எதை கட்டணும்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஒரு ப்ளூ பிரிண்ட்டே போட்டு வச்சுருந்துருக்காரு. ஸோ அது கூட சேர்த்து வந்து இன்னொன்று வச்சிருக்காரு, ஆன்தியாப்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. இது எல்லாமே அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழித்து அந்த குறிப்புகள் வச்சு சின்ன ஸ்கேலில் செஞ்சு பார்த்துருக்குறாங்க. அதிசயம் அற்புதம் என்னன்னா, இது எல்லாமே நிஜ வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது it worked to some extent. நான் ஏன் டு சம் எக்ஸ்டென்ட்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் இப்போது அவர் கண்டுபிடிச்சதை தாண்டி இப்போ நம்ம ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டோம். பட் இருந்தாலும் நம்மளாம் மூளை கெட்டாத டைம்லேயே அவர் பண்ணி வச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு அதெல்லாம் ஒரு டைம் டு சம் எக்ஸ்டென்ட் தான் ஒர்க் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே வந்து டு சம் எக்ஸ்டென்ட் நான் வந்துட்டு இதுக்கப்புறமும் நான் சொல்வேன். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இவருக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி வந்து மெயினாக வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, அவருக்கு நேச்சுரலாகவே இந்த பறக்கிறது, எப்படியாச்சும் மனுஷனை பறக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசைகளை ரொம்ப நிறைய கொண்டு வர நபர் போல். ஸோ அதனாலேயே இந்த பேர்ட்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணுறது, பேர்ட்ஸோட அந்த ஒரு அந்த ஸ்ட்ரீம்லைன் பாடி என்னமோ சொல்லுவாங்கள்ல, இந்த ஏரோடைனமிக் பறக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உடலாக இருக்கும்ல, ஸோ அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது நிறையா வந்து பண்ணியிருக்காரு. அதை வச்சு நிறையா புக்ஸும் எழுதியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் எந்த புக்ஸ்னால் codex on flight of birds, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் புக்ஸையும் வந்து சொல்லி வச்சிருக்காரு. ஸோ இது வந்துட்டு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே நம்ம சின்ஸ் பறக்கிறத ஆரம்பிச்சதுனால இந்த பறக்கிறத வச்சு ரெண்டாவது விஷயம் நம்ம பார்ப்போமே. செகண்ட் விஷயம் வந்துட்டு பேராஷூட். எல்லாருக்குமே வந்துட்டு பேராஷூட் தெரியும். டெஃபினட்டாக வந்து பேராஷூட்டில் போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம். பேராஷூட் என்ன பண்ணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பேராஷூட் ஸ்ட்ரக்சரையும் முதல் முதல்ல தியரியாக வந்துட்டு எழுதி ஒரு ஸ்ட்ரக்சரை டிசைன் போட்டு வச்சதும் நம்ம ஆள் தான். ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த ஒரு பிரமிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரமிடை அப்படியே இன்வெர்ட் பண்ணி அந்த ஸ்பேஸை அந்த ஷேப்பை வச்சு ஒரு ஃப்ளையிங் இதை வந்து நம்மளால் வந்துட்டு இந்த ஏரோட வெலாசிட்டி யூஸ் பண்ணி வந்துட்டு பறக்க முடியும் அப்படின்றதே வந்து காமிச்சிருக்காரு, எழுதி வச்சிருந்துருக்காரு. இந்த தியரியை வச்சு டேர் டெவில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆள், இவர் எந்த மாதிரி ஆளுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த பறக்கிறது, இந்த கிளைட் பண்ணுறது, இந்த வானத்தில் அப்படியே பறவைகள் மாதிரி பறக்கணும்னு சொல்லிட்டு இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கொண்ட ஒரு ஆள். நிறையா சாகசங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த தியரியை வச்சு அவரே வந்து ஒரு சின்ன ஒரு பேராஷூட் மாதிரி உருவாக்கியிருக்காரு. உருவாக்கி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பறந்தும் காமிச்சிருக்காரு. திருப்பி நான் சொல்கிறேன், comma but to some extent. ஏன்னா அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அட்வான்ஸாக வந்ததுனால அது ஸ்டில் ஒர்க் ஆச்சு, பட் டு சம் எக்ஸ்டென்ட் நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு க்யூரியஸாக இருக்க போது என்ன மேட்டர்னா, நம்ம எல்லாரும் இந்த பாகுபலி படம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த பாகுபலி படத்தில் 1 or 2 தெரியல, ஆக்சுவலி ரெண்டுலேயும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ பாகுபலி படங்களில் ராணா இருக்கா அப்படி இல்லைங்களா, பல்லால் தேவனா அவர் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு வருவார்ல, நல்லா ஒரு குதிரை இருக்கும், ஓட்டிகிட்டு வரும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பிளேடை ஒன்று சுற்றிட்டே இருக்கும்ல, அது பக்கத்துலலாம் யாரெல்லாம் போகிறாங்களோ எல்லாம் சத்த சத்தன்னு வெட்டி எறிஞ்சிட்டு போகும்ல. ஸோ அந்த ஒரு பிளேடிங் அந்த வாரில் யூஸ் பண்ணுற அந்த ஒரு மிஷினையும் கண்டுபிடிச்சது லியோனார்டோ டாவின்சி தான் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, வார் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், இந்த பிளேடு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டேங்க் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் தான் வந்து கன்னே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கன் கண்டுபிடிக்கும் போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு குண்டு போடலாம், அதை வச்சு சுடலாம், அதுக்கப்புறம் திருப்பி ரீலோட் பண்ணி இப்படிலாம் ரெண்டு குத்து குத்தி இன்னொரு புல்லட் போடுவாங்க, அதுக்கப்புறம் சுட முடியும் இல்லையா. அதுக்கப்புறம் தான் லேட்டரான வந்துட்டு வேர்ல்டு வார்லாம் வரும்போது மிஷின் கன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் தலைவன் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் 14th 15th சென்ச்சுரிலேயே வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. கரெக்டாக ஒரு திருப்பியும் அது ஒரு மிஷின் தான். அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 மென் வந்து உட்காந்து ஆப்ரேட் பண்ணலாம், அந்தளவுக்கு ஒரு மிஷினு. அதில் மெஷின் கன் மாதிரி ஒரு சில அமைப்புகள்லாம் வச்சு ஒன்று ஒன்று அது ஃபங்க்ஷன் ஆகி சூடாகும்போது மண்ணொன்று, அதாவது ஒரு பேக்கப்புக்கு 3 இருக்கும். ஒரு ஃபயர் ஆகி ஒன்று ஒரு ரெஸ்ட் எடுக்கும்போது அடுத்து இன்னொன்று வரும், அடுத்து அதை ரெஸ்ட் எடுக்கும்போது இன்னொன்று அடுத்து வரும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி சர்க்குலர் அமைப்பில் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணி அந்த டேங்க் பேசிக்காக வந்து அது ஒரு பீரங்கின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தையும் வந்துட்டு தலைவன் கண்டுபிடிச்சிருக்காரு. எப்போன்னா 14th 15th century. So வார் அதுக்கும் வந்து தலைவன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பக்கம் பறக்கிறது அதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்த விஷயத்தை நம்ம வருவோமே. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு வினோதமான விஷயமா தான் இருக்கும். திருப்பி நான் படம் ரெஃபரன்ஸ்க்கே வரேனே. எல்லோரும் வந்து ஹாரி பாட்டர் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த ஹாரி பாட்டர் படத்தில் I think part 1 part 1 தெரில, அந்த செஸ் எல்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ரோபோட் நைட் இருக்கும். நைட்னா ஒரு சிப்பாய் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, சோல்ஜர் மாதிரி ஒன்று. ஸோ அதையும் ஒரு டிசைனாக வந்துட்டு எழுதி வச்சிருக்கிறாரு. இதை பார்த்தீங்கன்னா 1957வது வருஷம் தான் இதை வந்துட்டு டீகோடே பண்ணுறாங்க. ஓ, இப்படி ஒன்று எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பிடிச்சி அதை ரிசர்ச் பண்ணி கிட்டத்தட்ட 1996 வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சு 2002 இதோடைய ஒரு ப்ரோட்டோடைப்பை உருவாக்கி அதை வந்துட்டு வேலையும் செய்ய ஆரம்பிக்குது. ஸோ கிட்டத்தட்ட ரோபோட்டிக்ஸையும் தலையை வந்துட்டு கவர் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இது போக வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் மாடர்ன் டே பால் பேரிங்லேருந்து ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு சூட்டு போடுறீங்களா, அந்த சூட்லேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்டோமொபைல் வண்டி கார்லாம் ஓடுதுல்ல, அதெல்லாம் அப்போவே வந்து ஒரு ஸ்ப்ரிங் மெக்கானிசம் மூலமாக வந்து ஒரு தியரியாக பண்ணி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவருடைய தியரிஸு 90% வந்துட்டு எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு டு சம் எக்ஸ்டென்ட். நான் ஏன் அந்த எக்ஸ்டென்ட் போகிறேன்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இதுதான் இவரோட கண்டுபிடிப்புகள். இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லியோனார்டோ டாவின்சி ஆள் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பெயிண்டர் மட்டும் கிடையாது, ஒரு பயங்கரமான ஒரு சயின்டிஸ்ட்டு. இவருடைய நிறையா குறிப்புகள்லாம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்குற நம்ம அப்படியே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, நிறையா மிஷின்ஸாகவும் ஆப்ஜெக்ட்ஸாகவும் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு சைடு இருக்க. அடுத்தது இவரோட சேர்த்தி இவருடைய லைஃப்பில் ஒரு இவரோட லைஃப் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற நிறையா பேரோட லைஃப்பில் வந்துட்டு முக்கியமான ஒரு அங்கமாக இருந்த அந்த ஒரு பெயிண்டிங், மோனாலிசா பெயிண்டிங். என்னடா அந்த பெயிண்டிங், அப்படி ஏன்டா அந்த பெயிண்டிங் இவ்வளோ பெரிய ஒரு மிஸ்ட்ரி, இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கிறேனே. இவர் வாழ்ந்த காலகட்டங்களில் பெயிண்டிங்லாம் எதில் வரையப்படும்னா ஜென்ரலாக துணிகள்லையும் இல்லை வந்துட்டு பேப்பர்லேயும் தான் வரையப்பட்டிருக்கும் பெயிண்டிங்ஸ் எல்லாமே. ஆனால் அந்த காலத்துலேயே வந்துட்டு இவரோட பெயிண்டிங், அதாவது பர்டிகுலராக இந்த மோனாலிசா பெயிண்டிங் எதில் வரையப்பட்டதுன்னா ஒரு லேசான ஒரு உடன் பிளேட்டில் வரையப்பட்டது. ஸோ இதுவே ஃபஸ்ட் ஒரு மிஸ்ட்ரியாக ஆரம்பிக்குது. அது ஏன் அவர் வந்து உடன் பிளேட்டில் வரைஞ்சாரு, ஏன் துணியிலையோ பேப்பர்லையோ வரையலன்னு சொல்லிட்டு முதல்லேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது பின்னாடியும் வந்து நிறைய கதைகள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி வரையப்படுது. கிட்டத்தட்ட நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெயிண்டிங்கை வரைகிறதுக்கு எவ்வளோ வருஷம் எடுத்துகிட்டு இருக்காருன்னா 1503லேருந்து 1019 வரைக்கும்.
கூட்டி கழிச்சு பார்த்தா வந்துட்டு ஆல்மோஸ்ட் 16 வருஷம் இந்த மோனாலிசா பெயிண்டிங் வரைகிறதுக்கு இவர் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. எதுக்குடா இவ்வளோ வருஷம் இந்த பெயிண்டிங்கை வந்து நீங்கள் எடுத்து பண்ணணும், அப்படி என்ன இருக்குது இந்த பெயிண்டிங்கில் அப்படிலாம் கேட்டிங்கன்னா, நான் சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் மட்டும் சொல்கிறேனே. இந்த பெயிண்டிங்கில் வரைகிறதுக்கு அவர் யூஸ் பண்ண விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டீட்டெயிலிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குறியீடுகள் டீட்டெயிலிங்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த டீட்டெயிலிங்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஹேர் இருக்குது பார்த்தீங்களா, முடி இருக்கும்ல, முடியோட சைஸ் என்ன ரொம்ப ஒரு பயங்கரமான மில்லிமீட்டர் இருக்கும்ல, அந்த சைஸ்க்கும் போய் அதில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதில் இருக்க ஸ்ட்ரோக்ஸ் போடுறது, அதில் வந்து வரைகிறதுன்னு சொல்லிட்டு சேஞ்சஸ்லாம் வந்து ரொம்ப மைன்யூட்டாக முடி லெவலில் போய் வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதனால தான் 16 வருஷம் வந்துட்டு ஆயிருக்கு அந்த பெயிண்டிங் அவர் வரைஞ்சு முடிகிறதுக்காக. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்துட்டு இவருக்கு என்னன்னா, எங்கே அதாவது வெளியூர் போனாரோ இல்லை எங்கேயாவது ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணி போகிறாரோ, கொஞ்ச நாளைக்கு வரமாட்டப்பில் இருக்கும் பட்சத்தில் எல்லா இடங்களுக்குமே இவருடைய இந்த மோனாலிசா பெயிண்டிங்கை வந்து கையோடு எடுத்துகிட்டு போயிடுவாராம். அந்த அளவுக்கு அந்த பெயிண்டிங் மேலே, அந்த பெயிண்டிங் கூட அட்டாச்மெண்ட்டாக வாழ்ந்துருக்கிறாரு நம்மளுடைய லியோனார்டோ டாவின்சி. அதுக்கப்புறம் சில பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நெப்போலியன் போனாபார்ட் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு அவர் பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு நபர். ஸோ அவர் இந்த மோனாலிசா பெயிண்டிங்கை டிகாப்ரியோன்னு பாருங்க, யார், லியோனார்டோ டாவின்சி கிட்டேருந்து வாங்கி அவருடைய அந்த ரூம்லேயே வந்து மாட்டி வச்சிருந்தாரு ஃபார் செவரல் இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கங்கே ட்ராவல் ஆகி கடைசியாக வந்துட்டு பாரிஸில் இருக்கிற ஒரு மியூசியமுக்கு அந்த ஃபோட்டோ வந்து வருது. வந்ததுக்கப்புறம் 1911வது வருஷம் அந்த ஃபோட்டோ அங்கேருந்து திருடப்படுது. திருடினதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு அந்த ஃபோட்டோ திருப்பியும் வரப்படுது. அந்த திருடி 10 வருஷம் கழிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்ததுக்கப்புறம் அந்த அந்த அதாவது எது திருடு போச்சோ அதை தான் பிடிச்சி கொண்டாந்து வச்சிருக்காங்களா, இல்லை புதுசாக அவங்களே ஜெராக்ஸ் போட்டு கொண்டாந்து வச்சிருக்காங்களான்றது இன்னும் யாருக்குமே தெரியல. பட் இருந்தாலும் வந்து நிறையா ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டே இருக்குது. இப்போ அந்த மியூசியமில் இருக்கிறது வந்து அது ஒரிஜினல் கிடையாது, அது டூப்ளிகேட்டு, ஒரிஜினல் வேற எங்கேயோ எவங்கிட்டயோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறையா போயிட்டு இருக்கு. ஃபைன், இதுதான் இப்போதைக்கு அங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே எப்படி வந்துச்சுன்றது ஒரு கதை. ஓகே, இப்போது அடுத்த மிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் மோனாலிசா, அந்த பெயிண்டிங்கில் இருக்கிற அந்த பெண்மணி யாருன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. அதுக்கும் நிறையா விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அது நான் என்னென்னு சொல்லிடுறேனே. ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு மெய்டு, ஒரு சர்வெண்ட்டு, அவங்களுக்கு வந்து ஆசையாக வேணும்னு சொல்லிட்டு தலைவர் வந்து வரைஞ்சி கொடுத்தாருன்றாங்க. அதுக்கப்புறம் கேள்வியெல்லாம் வருது, ஏப்பா ஒரு மெய்டு எதுக்குப்பா ஒரு 16 வருஷம் உட்காந்து வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வரையணும்னு சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், மோனாலிசா அவங்க வந்து ஒரு விலை மாது, ஒரு வந்து ஒரு ப்ராஸ்டிடியூட்னு சொல்கிறாங்க. ஏன் எப்படி எப்படி வந்து ப்ராஸ்டிடியூட்னு சொல்கிறீங்கன்னா, அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் மோஸ்ட்டாக அந்த ரிச் உமன், அந்த ப்ராப்பராக இருக்கிற உமன், ஒரு நல்ல ஒரு குடும்பத்துலேருந்து வந்த பெண்மணியெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு மாதிரி முடியெல்லாம் டைப் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி விலை மாதுகள் தான் வந்துட்டு முடியெல்லாம் ஒரு மாதிரி ஃப்ரீ ஹேர் மாதிரி விட்டுட்டு ஒரு மாதிரி ட்ரெஸ்லாம் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து மோனாலிசா பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஸோ மோனாலிசா வந்து ஒரு விலை மாதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மோனாலிசா ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க அந்த ஃபோட்டோவில். ஸோ வந்து அவங்க வந்து ஒரு ப்ரெக்னென்ட் உமன், ஆனால் யார் என்னன்றது தெரியலன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது லியோனார்டோ டாவின், எனக்கு டி காப்ரியோனும் வருது, சரி ஓகே, லியோனார்டோ டாவின்சி வந்து அவருடைய அசிஸ்டண்ட்டை தான் வந்து அந்த பெயிண்டிங்கில் வரைஞ்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பொண்ணே கிடையாது, ஒரு பையன் தான். அதை வந்து ஒரு மாதிரி அந்த ரூபத்தில் வரைஞ்சி வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா லியோனார்டோ டாவின்சி வந்து ஒரு ஆக்சுவலாக கேவான். ஸோ கேன்றதுனால அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேலே வந்துட்டு ஒரு லவ் இருக்கான். அதனால அதை வந்து பறைசாற்றும் விதமாக வந்துட்டு வரைஞ்சி வச்சிருக்காராம். அதனால தான் அந்த அசிஸ்டன்ட் மேலே இருக்கிற லவ்னால தான் வந்து எங்கெல்லாம் ஊருக்கு போகிறாரோ அங்கெல்லாம் அந்த அசிஸ்டண்ட்டோட ஞாபகார்த்தமாக அந்த பெயிண்டிங்கும் கையோடு எடுத்துகிட்டு போவான்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் ஒன்று படித்தது என்னென்னா, அந்த பெயிண்டிங் இருக்கிறதே தலைவன் தான். இவரு தான் அவரை வந்துட்டு ஒரு பெண்மையை உணர்ந்து அவர் பெண் வேஷத்தில் இருந்தால் எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கோசரம் இவரையே ஒரு பெண்ணாக அப்படியே வடிவமைச்சு அதில் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் என்னென்னமோ ஏராளமோ எனக்கு தலையே சுற்றுதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம், ஆப்பா இது இருக்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கும் போது எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் பேர் ஏதோ ஒன்று வரும், ஜியோ பாண்டான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படின்னு சொல்லப்படுற இவருடைய ஃப்ரெண்டு யார், டி காப்ரியோ இல்லை, டாவின்சியோட ஃப்ரெண்டு. ஸோ அவர் ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப், அவங்க பேர் வந்துட்டு லீசா ஜியோ பாண்டான்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஓவியம் தான் இந்த லீசா அப்படின்னு மோனாலிசான்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, அவர் ஃப்ரெண்டு வந்து அவர் ஒய்ஃபை வந்து நீ வரைஞ்சி கொடுப்பான்னு சொன்னதுக்கப்புறம் இவர் வந்து அவங்கள அப்படியே வச்சு வரையும் போது வரைஞ்சி கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த மோனாலிசான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்க ஃப்ரெண்டோட அந்த லீசா ஜியோ பாண்டா சொன்னோம் இல்லைங்களா, அவங்களோட உருவத்தையும் மோனாலிசா உருவத்தையும் வச்சு சில பல ஆராய்ச்சிகள், அந்த லேசர் ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டுக்குமே செட் ஆகலையே, எது பண்ணாலும் வந்து மேட்ச் ஆகலையேன்னு சொல்லிட்டு சில கேள்விகள்லாம் வந்திருக்கு. அதுக்கும் பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அந்த லீசா ஜியோ பாண்டா வந்துட்டு ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இல்லை, நான் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இல்லை, அதனால இவரே லியோனார்டோ டாவின்சியே வந்துட்டு சில பல ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணி அவங்கள ரொம்ப அழகாக ஒரு உமனாக வந்து காட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளவு ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டுருக்கு, இது யார் என்னன்றதெல்லாம் இன்ன வரைக்கும் இதுக்கு ப்ராப்பரான ஆன்சரே கிடைக்கல. கடைசியாக ஒரு மேட்டர் நான் சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. அந்த பெயிண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெயிண்டிங்கில் நிறையா மறைமுகமான குறியீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டும் ஒரு சம்பவங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் மெயினான விஷயம் என்னென்னா, அவங்களோட கை, மோனாலிசாவோட கை பகுதியில் வந்துட்டு சில மைக்ரோஸ்கோப்லாம் வச்சு ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. அது என்ன இருக்குன்னா, ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட எக்ஸ்கியூஸ் மீ, கிட்டத்தட்ட அந்த ஹேர் லெவலுக்கும் வந்து டீட்டெயிலிங் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே ஜூம் பண்ணி பார்க்கும்போது அங்கே சில வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. என்ன இத்தாலி அந்த மொழியில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, எங்கேயோ எழுதி வச்சேனே, லாரிஸ் போஸ்கா சீத்ரோவா கி. இது என்னென்னலாம் கேட்காதீங்க, அது அப்படி எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, you have your answer here. அதாவது நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, என்னமோ அந்த பெயிண்டிங்கை பற்றி என்னமோ பயங்கரமாக தேடிட்டு இருக்கீங்க, ரிசர்ச்லாம் பண்ணுறீங்களே, அந்த ரிசர்ச் பண்ணதுக்கான ஆன்சரு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கைப்பகுதியில், அந்த மோனாலிசாவோட கைப்பகுதியில் எழுதி வச்சிருக்காரு டாவின்சி. என்னது இது, கையில் என்ன ஆன்சர் இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு மற்றதெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்க. கண்ணில் வந்துட்டு டிவின்னு சொல்லிட்டு அவரோட டிவின்லாம் போட்டிருக்கு. என்ன டிவின்னா புரியலையே, டாவின்சிப்பா அதனால தான் டிவின்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் குறியீடாக சொல்கிறாங்க. என்னதான் பார்த்தாலும் பின்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. ஸோ அந்த பிரிட்ஜு தான் வந்து ஏதோ ஆன்சர் இருக்குன்னு சொல்கிறாரா, அங்கே ஏதோ மர்மம் இருக்கா, ஏதோ ஒரு தேடப்படுற கேள்விக்கான ஆன்சர் அந்த பிரிட்ஜில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு நேரடியாக அந்த பிரிட்ஜிலே போய் பார்த்துருக்காங்க. அந்த பிரிட்ஜ்லேயும் ஒன்றும் கிடைக்கல. என்னன்னா ஒரே குழப்பமாகவே இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் வந்துட்டு தெரிய வருது. அந்த பெயிண்டிங்கை மிரர் பக்கத்தில் வைக்கிறாங்க. மிரர் பக்கத்தில் வைக்கும்போது இப்படி இருக்கும். இப்போ திருப்பி அவங்க மிரர் இமேஜ் வரும் இல்லைங்களா? அப்படி அந்த மிரர் இமேஜ் ஃபார்ம் ஆகும்போது குறிப்பாக அந்த கை இருக்குல்ல, எங்கே அந்த வாக்கியம் எழுதப்பட்டிருக்கோ, you have your ஆன்சர்னு எழுதியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த கை பகுதியும் அந்த மிரரில் வர அந்த இமேஜும் ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு, அதாவது மிரர் இமேஜ் மாதிரி இப்படி பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஏலியனுடைய ஃபேஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து ஏலியன்லாம் இருக்குது, எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் அந்த மாதிரி பீயிங்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தான் இன்டெரக்டாக வந்துட்டு அவர் சொல்லி வச்சிருக்கிறாரா? ஸோ மிரர் இமேஜில் பார்க்கும்போது have your answer ஹியர்னு சொல்லிட்டு கையில் வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி என்னென்னமோ போயிட்டுருக்கு. ஒருவேளை மோனாலிசான்றது ஏலியனோ, ஒரு ஏலியன் பெண்ணை பார்த்து தான் இன்டெரக்டாக வரைஞ்சிருக்காருன்னு தெரியல. அது மாதிரி ஏகப்பட்டது போயிட்டே இருக்குது. பேசினா நான் அப்படியே பேசிட்டே இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு அதோட முடிச்சுக்கலாம். இது போக நிறைய தியரிஸ்லாம் சொல்கிறாங்க. என்னென்னா வந்து மோனாலிசாவை ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து பார்த்தா ஒவ்வொரு மாதிரி தெரியுது. நான் தூரத்தில் பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்குது, பக்கத்தில் போய் பார்த்தா ஃபீலிங்ஸாக இருக்குது, ரைட்டில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, லெஃப்ட்டில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, டாப்பில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறையா விஷயங்கள் போயிட்டே இருக்குது. இது நான் பேசினா நான் பேசினே இருப்பேன். So that's it for today. So இந்த வீடியோவில் ஒரு மாதிரி டாவின்சியை பற்றின சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். குறிப்பாக மோனாலிசாவை பற்றியும் பார்த்தோம். அடுத்த வீடியோவில், மீன் நாளைக்கு வராது, பட் சம்மர் அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து டாவின்சியோடைய வாழ்க்கை வரலாறு பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ.